ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கணும். விதி மீறலை செய்யக்கூடாது. விதிகளை மீறக்கூடாதுன்னா நம்ம என்ன நினச்சிப்போம்னா ரொம்ப பெரிய விஷயங்கள் தான் அப்படின்னு நினச்சிப்போம். ரொம்ப சின்ன விதிகளை கூட மிகச்சரியாக கடைபிடித்து நடக்க வேண்டியது அவசியம். விதிகள் எதற்கெல்லாம் இருக்குன்னு சொன்னால், நமக்கு அந்த இந்திய அரசாங்கத்தினுடைய அந்த அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அதுபோல தர்ம சாஸ்திரம்னு சொல்லி இருக்கு. நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கணும், ஒவ்வொரு தினமும் எப்படி இருக்கணும், எப்பெல்லாம் எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த விதிகளையும் கூட நீங்க கடைபிடிக்கணும். பேச்சுன்னா இப்படிதான் அந்த பேச்சு இருக்கணும் அப்படின்னு அந்த பேச்சுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு இல்லையா, அதுபோல எல்லா விஷயத்திலையும் நீங்க விதிகளுக்கு உட்பட்டு நடக்க வேண்டியது அவசியம். அப்படி நடந்தால் நற்பெயரும் புகழும் பொருளும் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். ஏன்னா சூரியன் அஷ்டமத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலம் தொடங்க போகின்றது. அதனால அந்த சூரியன்னு சொன்னா அரசாங்கம்னு அர்த்தம், தந்தைன்னு அர்த்தம், கடவுள்னு அர்த்தம். பிரத்யட்சமான தெய்வமாக சூரிய பகவானை நம்ம வழிபடுறோம். அப்போ இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு இவர்கள் எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்றாங்களோ அதை தவிர்த்து இங்க நீங்க நடக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும்.